இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆள்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உவமையின் வழியாக பேசுகிறார். விதைப்பவர் நல்ல விதையை விதைக்கிறார். அப்படி விதைக்கிற பொழுது அந்த வயலிலே பயிருக்கு பதிலாக களைகள் முளைத்து விடுகின்றன.
எப்படி இந்த களை செடிகள் நல்ல பயிர்களுக்கு மத்தியிலே வந்தது? வேலையாட்கள் தூங்கி விடுகிறார்கள். அந்த நேரத்தில் தான் பகைவன் உள்ளே நுழைந்து விடுகிறான். கோதுமைகளுக்கு இடையே இந்த களைகள் வளருவதற்கு முக்கியமான காரணம் வேலையாட்கள் தூங்கிவிட்டார்கள். நாமும் இப்படியாக நம்முடைய நிலையிலிருந்து தவறுகிற பொழுது நம்முடைய விழிப்புணர்வை, விழிப்பு நிலையை நாம் தவற விடுகிற பொழுது நம்முடைய பலவீனத்தின் வழியாக தீமை உள்ளே நுழைந்து விடுகிறது. ஒருவேளை இந்த வேலையாட்கள் ஒருவர் ஒருவராக தூங்காமல் அந்த நேரத்தை பிரித்து பாதுகாப்போடு இருந்திருந்தால் பகைவன், தீயவன் உள்ளே நுழையாமல் இருந்திருக்க கூடும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லா நேரமும் விழிப்போடு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பகைவனுடைய செயலுக்கு இடம் கொடாதபடியாய் நாம் முன்மதியோடு இருக்க வேண்டும். இது இன்றைய நற்செய்தியின் வழியாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய முதல் செய்தி. இரண்டாவது, ஆண்டவருடைய இரக்கத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். நல்ல விதைகளை விதைக்கிற பொழுது இந்த களைகளும் சேர்ந்து முளைத்து வளர்ந்து விடக்கூடிய நிலையில இந்த நல்ல பயிர்களின் பொருட்டு நிலக்கிழார், அதாவது ஆண்டவர் அந்த களைகளுக்கும் இரக்கம் காட்டுவதை பார்க்கிறோம். நல்ல விதை, நல்ல பயிர் ஒரு பொழுதும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் ஆண்டவருடைய இரக்கம், இதுதான் ஆண்டவருடைய பரிவு, இதுதான் ஆண்டவருடைய அன்பு. என் அன்பிற்குரியவர்களே, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழை பெய்ய செய்கிற ஆண்டவர், கதிரவனை உதித்தல செய்கிற ஆண்டவர் இரக்கம் நிறைந்தவராயிருக்கிறார். நாம் நன்றாக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் இறைவன் பாதுகாக்கக்கூடியவராயிருக்கிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, முதலிலே நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். குடும்பத்தில் நாம் நன்றாக இருக்கிற பொழுது, நாம் ஜெபம் செய்கிற பொழுது, நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கிற பொழுது நம்முடைய குடும்பம் ஆசிர்வதிக்கப்படுகிறது.
நம் பொருட்டு நம்முடைய குடும்பத்தின் மீது ஆண்டவர் இரக்கம் கொள்கிறார், பரிவு கொள்ளுகிறார். அதே வேளையிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மட்டும் நன்றாய் இருந்தால் போதாது, நாம் மட்டும் ஆண்டவருடைய விருப்பத்தின்படி நடந்தால் போதாது. நம்மோடு இருப்பவர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கும்படியாய் நாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். நாம் அவர்களுக்கு ஆன்மீக ஆசீர்வாதத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதே போல தீமை செய்பவரை பல நேரங்களிலே நாம் உடனடியாய் தண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர்களை அப்படியே அழித்து ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய இரக்கத்தை பாருங்கள். தான் தேர்ந்தெடுத்த சீடர்களுள் திருத்தூதர்களுள் ஒருவர் யூதாசு தன்னை காட்டிக் கொடுப்பவராய் இருந்தாலும் அவரை விலக்கி விடவில்லை, அவரை துன்புறுத்தவில்லை. அறுவடை வரை, இறுதி வரை ஆண்டவர் வளர விடுகிறார், அனுமதிக்கிறார். என்றாவது ஒரு நாள் இவர் மனமாறக்கூடும் என்ற ஒரு ஏக்கத்தோடு, நம்பிக்கையோடு எச்சரிக்கை கொடுத்தாரே தவிர அவரை விட்டு விலகி இருக்கவில்லை, அவரை விலக்கி விடவில்லை, அவர் அழிந்து ஒழிய வேண்டும் என்று நினைக்கவில்லை. இதுதான் ஆண்டவருடைய பரிவு, இதுதான் ஆண்டவருடைய இரக்கம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே பாருங்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தார், நம்முடைய உறவினர்கள் ஏதோ ஒரு தவறு செய்துவிட்டால் நாம் உள்ளம் உடைந்து போய்விடுகிறோம். அவர்களை விட்டு விலகி இருக்கிறோம். அவர்கள் தேவையில்லை என்று நினைக்கிறோம். அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை பழி வாங்க வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறோம். அறுவடை வரை வளர விடுங்கள். பிறர் குற்றவாளி என நீங்கள் தீர்ப்பிடாதீர்கள். இறுதி நாளிலே அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். அந்த ஆண்டவர் நம்மிடத்திலே கணக்கு கேட்பார். எனவே நாம் கடவுளைப் போல இருந்து இந்த மக்களை தீர்ப்பிட வேண்டாம். நாம் அவரைப் போல இரக்கமும் பரிவும் நிறைந்தவர்களாய் கருணை காட்டுவோம். நிச்சயமாக நம்முடைய கருணையும் இரக்கமும் ஒரு நல்ல மனமாற்றத்தை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, விழிப்பாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். தீமை பகைவன் உள்ளே நுழையாதபடியாய் ஆண்டவருடைய வார்த்தை, அவருடைய பிரசன்னம் உங்களை பாதுகாக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அறுவடையின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்தீரே, நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கி எங்களை வழிநடத்தும் ஆண்டவரே.
இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து நீர் ஆசிர்வதிப்பீராக. என்ற இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் எச்சரிக்கையாய் விழிப்போடு இருக்கும்படியாகவும், இன்னுமாக உம்மை போல நாங்கள் பிறரை தீர்ப்பிடாமல் கருணையும் பரிவும் நிறைந்தவர்களாய் இருக்கும்படியாய் நீர் ஆசிர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. உடல் உறுப்புகளுக்கு நீரே வலிமை கொடுப்பீராக. இந்த நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் பார்த்துக் கொள்ளும். எந்த தீமையும் எந்த நோய் நொடிகளும் எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே பாதுகாக்க வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நீர் நிரப்பும். உம்முடைய ஒளியினால் நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. எங்களுடைய காலடிக்கு ஆண்டவரே உம்முடைய வாக்கு விளக்காகவும் பாதுகாப்பாகவும் இருந்து வழி நடத்துவதாக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். ஆண்டவரே, இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு அமைய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய திருவுளத்தின்படி நீரே எங்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்து இறை அனுபவத்தின் வழியாய் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க உதவி செய்வீராக. இன்றும் என்றும் எப்பொழுதும் எங்களை எங்களோடு இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.